Welcome to Standards YouTube channel.
பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை கள்ளக்குறிச்சி மொத்த சந்தையில் மக்காச்சோளத்தின் சமீபத்திய விலைகளை இப்போ பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மொத்த விற்பனை சந்தையில் மக்காச்சோளம் வரவு வரவு அதாவது அரைவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு டன். இது அனைத்தும் சாதாரண வகை. மக்காச்சோளம் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபத்தி நாலு ரூபா நாற்பத்தொம்பது பைசாவிலிருந்து குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது இருபத்தஞ்சி கிலோவில் பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து அறநூற்றி பன்னெண்டு ரூபா இருபத்தஞ்சி பைசா வரைக்கும், ஐம்பது கிலோவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.